அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது நபியில் உம்மி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கி வ ரிதா நஃப்ஸி வ இதன தர்ஷி வ மிதாத கலிமாத்தி. அல்லாஹும்ம ஹப்லனா ஈமானன் வ இஸ்திகாமத்தன். அல்லாஹும்ம சப்பித் அக்தாபனா அலா தீனில் இஸ்லாம் பிசுன்னத்தி அஹ்வாலி ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம். அம்மா பஅத். அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லதீன யக்துமூன மா அன்ஸலல்லாஹு மினல் பையினா வல் ஹுதா மின் பஅதி மா பையன்னாஹு லின்னாசி ஃபில் கிதாப் உலாயிக யல்அனுஹுமுல்லாஹ் வ யல்அனுஹுமுல் லாயினூன். ஸதகல்லாஹுல் அஸீம். சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சாந்தியும் கருணையும் ஈருலக சர்தார் சையீதுல் காயினாத் அஹமது அல் முர்த்தலா முஹம்மது அல் முஸ்தபா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் அவர்களுக்கும் அன்னாரின் பரிசுத்த குடும்பங்களுக்கும் அகல பைத்துக்களான மாணவியின் குடும்பத்தாருக்கும் அஸ்ஹாபுகளுக்கும் குலஃபா ராஷிதீன்களுக்கும் காத்திபுல் வஹி முஹத்திஸ் முஃபஸ்ஸிர் முஅல்லிம் முஹத்திப் முழு உலக நான்கு பேரும் தலை சிறந்த குர்ஆன் ஹதீஸ் இஜ்மா கியாஸை ஆய்வு பண்ணி மக்களுக்கு ஷரியத்தின் வடிவை கொடுத்த இமாம்கள், அவர்களை பின்பற்றியவர்கள் தாபியன்கள், தவழ தாபியன்கள், கியாம நொடி நாள் வரை நம்முடைய தாய் தந்தை மூதாதையர், நம்முடைய மனைவி மக்கள் பிள்ளை குட்டி, நம்முடைய வாரிஸ் கியாம நொடி நாள் வரை அனைத்து மக்களுக்கும் அல்லாஹ்வின் அருளும் சுபசோபனமும் புனிதமிக்க ரபீல் அவ்வளுடைய மீலாதின் அருளும் பரக்கத்தும் துஆவும் நிறைந்து வசந்தமாக மாறி பெரும் பெரும் ஆபத்துகளிலிருந்தும் நீரிலிருந்தும் நெருப்பிலிருந்தும் பூமியின் வெடிப்பிலிருந்தும் வானத்தின் விழுதலிலிருந்தும் மிக பெரும் கோரமான அவல நிலைகளிலிருந்தும் அல்லாஹ் இந்த முழு உலகத்தையும் பாதுகாப்பதுடன் இஸ்லாத்தை விவாதிக்குகின்ற விவாத மேடைகளில் போதிக்குகின்ற விவாதித்து விவாதித்து இஸ்லாத்தின் மீது குறை காணுகின்ற குருடர்களாகிய கபோதிகளின் வாய்களை மூட வைத்து வஸ்ஸலாம் அலா மனித்தபால் ஹுதா என்ற வாழ்வை முழு உலகத்திற்கும் அல்லாஹ் நல்கிட மாணவியின் துஆ சாந்தி சமாதானம் அனைவருக்கும் உண்டாகட்டுமாக.
அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் எப்பொழுதும் ஒரு குறிக்கோள் வைத்து இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு ஒரு குறி உண்டு. அந்த குறி தவறி விடும்போது வேதனைப்படுகிறோம். அந்த குறி ஜெயம் பெறும்போது நாம் சந்தோஷம் அடைகின்றோம். நம்ம போன பாதை சரிதான். தோல்வி அடைந்து விட்டால் வேதனைப்படுகின்றோம், கண்ணீர் இடுகின்றோம், கதறுகின்றோம். ஆனால் நம்முடைய குறியும் வாழ்வும் வெற்றியும் நம்முடைய மூல ஃபண்ட மண்டலாகிய எண்ணமும் இறுதி முடிவிலே எங்கே சென்று கொண்டிருக்கின்றது? செல்கின்ற நிலை வெற்றியா தோல்வியா என்பதை யாரும் நிர்ணயித்து கூறிவிட முடியாத ஒரு விடயத்தை அல்லாஹ் மூடலாக முபுகமாக ஆக்கி வச்சிருக்கான். அந்த முபுகமின் மூல சாவிதான் நாம் முயற்சி செய்து கொண்டே அமல் செய்வது. நமது அமல்களில் சோடைகளை ஏற்படுத்திவிடக்கூடாது. IAS முத்திரை உலகத்திற்கு தேவை. அலிஃப் மீம் ஹே அம மறுமைக்கு தேவை. அதனால தான் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுவை பார்த்து இந்த மோதிரத்தில் அல்லாஹ்வுடைய பேரை மட்டும் போட்டுட்டு வாங்க அப்படின்னாங்க. அவங்க முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை பொதிந்து முஹம்மது அபூபக்கர் என்று போட்டு விட்டார்கள். இது அல்லாஹ்வுடைய ஒரு திருப்தி. அல்லாஹ்வுடைய பேர் போடுவது ரசூலுல்லாவுக்கு பிரியம், ரசூலுல்லாவுடைய பேர் போடுவதற்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுவுக்கு பிரியம். இந்த ரசூலுல்லாவுடைய பேரோடு அல்லாஹ்வுடைய பேரோடு அபாபக்கருடைய பேர் இருக்க வேண்டும் என்று நினைப்பது அல்லாஹ்வினுடைய பிரியம். எப்படி ஒன்றுக்கொன்று ஒரு பிரியத்தை விட முடியாதோ, ஒன்றுக்கொன்று மறைத்து வைத்து செயல்படுத்தும் போது வெளியாகியதோ, அது போன்று ஒரு வாழ்வுதான் இஸ்லாம். இஸ்லாம் என்பது கேள்விக்குரிய அல்ல, இஸ்லாம் என்பது பதிலோடு முடிந்து விட்டது. இஸ்லாத்திற்கு முன்னால் இஸ்லாமிய கடமைகளை அல்லாஹ் தயார் செஞ்சான். இஸ்லாம் என்ற ஒரு பெயரை வைத்தவுடனேயே அந்த இஸ்லாத்தில் எப்படி இருந்தால் வெற்றி கிடைக்கும் என்ற அத்தனை விடயங்களையும் உள்ள கொண்டு வந்துட்டான். அந்த விடயங்களை உடைத்து பார்க்கக்கூடிய நமக்குத்தான் புரியவில்லையே தவிர, இஸ்லாம் பல்வேறான சொல்லுவாங்க, அந்த மார்க்கம் இந்த மார்க்கம், இனிப்பு மார்க்கம், வளர்ந்த மார்க்கம், ஒளி மார்க்கம், அதெல்லாம் புகழ்வது சரிதான். ஆனால் இஸ்லாம் ஐக்கியத்தின் மார்க்கம். ஐக்கியத்திற்குள் தீன் துனியா 7 14 உலகங்களும் முடித்து நிறைத்து முத்திரையிடப்பட்ட மார்க்கம் என்பதைத்தான் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் முஹம்மது அபாபக்கர் என்ற பெயரோடு அங்கே வந்துருச்சு, சித்திக்குன்னு வந்துருச்சு. அப்போ ஒரு வட்ட வடிவுக்குள் அனைத்தையும் அடக்கியதை போன்று அல்லாஹ் இந்த பூமியை அரிசி முதல் அடி பாதாளம் வரை 7 14 உலகத்தையும் நுபுவத்தென்னும் முஹம்மதுர் ரசூலுல்லாக்குள் அடக்கினான். அந்த அடக்கிய வாழ்வின் மூலத்தின் மூலம்தான் பெண்ணின் பேரின்பம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் நேசித்த பொருள்கள் என்ன, எத்தனை, அவை என்ன என்ன என்பதை யாராவது நாம் சிந்திச்சோமா? இதற்கு நீங்கள் பதில் சொல்லி தான் ஆகணும். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் வெறுத்தது என்ன என்ன, பிரியப்படாதது. அவர்கள் ஆசை வைத்து அதிகமாக நேசித்த பொருள், அவர்கள் வெறுத்து அதிகமாக அவைகளை அவாய்ட் பண்ணி மிக வேதனையோடு நீக்கிய பொருள், இந்த இரண்டும் என்ன என்ன, எத்தனை வகை, எத்தனை இடம் என்பதை நாம் ஒரு கணம் சிந்திக்க வேண்டும். இது சிந்திப்பதற்காக நாம் விட்டுவிடுகிறோம். பிறகு இதை பற்றி நாம் பேசுவோம். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா துறையிலையும் நமக்கு வழி காமிச்சாங்க. பிறப்பிலிருந்து குடும்பம், பிள்ளை வளர்ப்பு, மரணம், மரணத்திற்கு பிறகு மஹ்ஷரில் பொறுப்பெடுத்துக்கிட்டாங்க. நாம் ஓதுறோமா இல்லையா? அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஅவத்தி தாமா வஸ்ஸலாத்தில் காயிமா ஆத்தி செய்தனா முஹம்மதினில் வசீலத்த வல் ஃபதீலத்த வத்தரஜத்த வபஅசுஹு மகாமன் மஹ்மூதான் அல்லதி வஅத்தஹு வர்சுக்னா ஷஃபாஅத்தஹு வஅவ்ரிஸ்னா ஹவுலஹு இன்னக யௌமல் கியாமா லா துஹ்லிஃபுல் மிஆத். வாங்குக்கு பிறகு ஓதுறது கண்டிப்பாக கடமை. ஷஃபாத் என்னும் மூலத்தின் மூலத்தின் உயிரோட்டம் இங்குதான் இருக்கு. அந்த மூல நபி உலகத்தில் ஆசை வைத்தது எது? பிரியம் வைத்து அதிகமாக நேசித்தது எது?
குர்ஆனின் மூலமாக கற்காதது பல்வேறான துறைகள் இருந்தாலும் கற்றதை போன்று நடிக்கும் நடிகர்கள் தான் இன்றைக்கு நிறையா இருக்கு. ஒரு ஆயத்தை பற்றி ஏதாவது ஒரு அஜர்த்து தமிழில் எழுதியிருந்தால் அரபி அவங்க வாசிக்க முடியாது, பெண்கள்லாம் பெரும்பாலும். அப்படி வாசிக்கிறாருன்னா அவங்க அரபு நாட்டுக்காரவங்களாக இருக்கணும். கிராமர் தெரியுமா அப்படின்னா அது தெரியாது. கொச்ச அரபி, நமக்கு தமிழ் மாதிரி அவர்களுக்கு கொச்ச அரபி, எதை பேசுவாங்க அவ்வளோதான். ஆனால் கிராமரின்படி அவைகளை அர்த்தம் செய்வது, அதுகளை நுக்தா இல்லாமல் ஜேரு ஜபர் இல்லாமல், நமது பாஷையில் ஜேரு ஜபர் இல்லாமல் வாசிப்பது சாத்தியப்படுமா என்று சொன்னால் அது அங்கே உள்ள கலாச்சாலைகளிலே சென்று போய் பார்த்தா தான் தெரியும். நம்ம ஊருக்காரவங்களுக்கு சுத்தமாக ஆலிம்களுக்கு நல்ல தக்வா தேர்ந்தவர்கள், அதை பற்றி உண்டான நற்சிந்தனை உள்ளவர்களை தவிர ஒரு ஹதீஸ் கிரந்தங்களை எடுத்து வாசிப்பது கூட ரொம்ப கடுமையாக இருக்குது. அப்போ மற்ற மக்களுக்கு எப்படி தெரியும்? இதெல்லாம் தன்னுடைய வாழ்வை அசால்ட்டாக போக்கியவர்கள், கவனித்து வாழ்ந்தவர்கள், குர்ஆன் ஹதீஸை கொண்டு வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்தவர்கள் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார்கள். அவர்கள் மலையிலேயும் வெயிலிலேயும் இடியிலேயும் மின்னலிலேயும் பள்ளத்திலேயும் மேட்டிலேயும் செல்வதை போன்று அனைத்திற்கும் அவர்கள் ஆரவாரத்துடன் படித்து அர்த்தத்தை சொல்லும் ஆற்றல் பெற்ற பிறகுதான் அவருக்கு ஆலிம், முஅல்லிம், முத்தஅல்லிம் என்ற பெயர்கள் எல்லாம் கொடுக்கப்படுது. சகோதரர்களே, நாம் இந்த உலகத்தில் வாழ்வது ஒரு அற்ப சொற்பமான காலம். இந்த காலத்திலே நம்மை நாம் கோட்டை விடக்கூடாது. டே அவன் போகிறான், கோட்டை விட்டுற போகிறான்டான்டுவான். கோட்டையை பிடிக்க போகிறவன் கோட்டையை விட்டுட்டான்டா அவன் அங்கே செத்துருவான், வேறு வழி இல்லை. ஆகையினால அல்லாஹுடைய அருள் நமக்கு அங்கே கிடைப்பதற்கு என்ன நினைவூடுகள் வர வேண்டும் என்பதை அல்லாஹ் நமக்கு சொல்லி காண்பிக்கிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னல்லதீன சில மக்கள் எக்துமூன மா அன்சல்னா மினல் பையினாத்தி வல் ஹுதா மின் பாதி மா பையின்னாஹு லின்னாசி ஃபில் கிதாப். இந்த குர்ஆன் வேத கிரந்தத்திலிருந்து உண்மையை சொல்லி நேர்வழியை காட்டி புகட்டி அவர்களுக்கு அருள் வாய்ந்த வழிகளை எல்லாம் சக்திகளை எல்லாம் கொடுத்து விளக்கத்தையும் தெரிந்ததற்கு பிறகு சத்தியத்தை அறிய முற்படாமல் மறைக்குகின்றனர்.
யக்துமூன மா அன்சல்னா மினல் பையினா வல் ஹுதா மின் பாதி மா பையன்னாஹு லின்னாசி ஃபில் கிதாப். இதோட அர்த்தம், அர்த்தம்டா வெளியே அர்த்தம். உலாய்க எல் அனுஹுமுல்லா, அத்தகைய மக்களுக்கு அல்லாஹுடைய லானத்தும், வயல் அணுகுமுல் லாயினூன், அல்லாஹுடைய படைப்பீனத்தின் லானத்தும் உண்டாகட்டும்ட்டான். சத்தியத்தை அறிந்து பரப்பி அமல் செய்து விளங்கி மக்களுக்கு தெளிவுபடுத்துவதற்கு பகரமாக நம்ம ஏன் போய் சொல்லணும் போடா அப்படின்னு விட்டுட்டோம்டா, அவங்களுக்கு அல்லாஹ்வுடைய லானத்து, மலக்குடைய லானத்து, உலகத்துடைய லானத்து, படைப்பீடுடைய லானத்து, மும்முனையிலும் மூன்று முனை திரிசூல் மாதிரி எல்லா லானத்தும் அவர்களுக்கு உண்டாகட்டும்ட்டான்லாம். இதே போன்றுதான் குடும்ப நியாமத்துக்களை பெற்று அந்த நியாமத்திற்கு அல்லாஹ்வுக்கு நன்றி செய்ய முடியவில்லை என்றால் மனைவி, பிள்ளை, குடும்பம் மூன்றும் திரிசூல் மாதிரி. இந்த மூன்று நியாமத்துக்களிலேயும் நீங்கள் அல்லாவிற்கு அறிந்து நன்றி செய்ய மறுத்து, சுக்குர் செய்ய மறுத்து, நல்ல பல அமலோடு அவர்களை கொண்டு செலுத்த முடியவில்லை ஆனால் மனோ இச்சைக்காக மாத்திரம் மனைவியோ கணவனோ அல்லது குடும்பமோ இருந்தால் நிச்சயமாக அவர்கள் வெற்றி பெற முடியாது. அவர்கள் லாயனத்தில் தான் வாழ்கிறாங்க. நிறைய பேர் நினைக்கலாம், நாங்கள் கறியும் சோறும் திங்கிறோம், துணிமணி உடுத்துகிறோம், காரில் போகிறோம், வண்டியில் போகிறோம், என் பொண்டாட்டிக்கு ஒரு ஸ்கூட்ரு இருக்குது, பிள்ளைக்கு ஒன்று இருக்குது, எனக்கு ஒன்று இருக்குது, என் பொம்பளை பிள்ளைக்கு ஒன்று இருக்குன்னுவாங்க. உண்மை வாஸ்தவம் தான். இதற்காக வேண்டி ஹம்து சுக்குரு, பிறகு ஜக்காத்து சதக்கா எங்கே நம்ம கொடுத்தோம் அல்லாவுக்கு? 5 வகை. ஹம்து சுக்குரு, பிறகு ஜக்காத்து சதக்கா, பிறகு அந்தந்த நிலையில் ஏற்படக்கூடிய துஆ ஹம்தோட. இந்த அஞ்சையும் நாம் செய்கிறோமா? அஞ்சையும் அஞ்சு தரமாக நாம் வழி தவறி பிரித்து விட்டோம். இதை நாம் எப்படி உணர முடியும்? அதனால தான் அல்லாஹ் உலாய்க்க எல்லானுமுல்லா வயல்லஹமுல் வயல் அணுகுமுல் லாயினூன் தான். சகோதரர்களே, குர்ஆன் சில ஆயாத்துக்களை மாத்திரம் எடுத்து விவாதிப்பதென்பது, அமலிலே குழப்புவதென்பது, மனைவிகளை நோவினை செய்வது, எங்களுக்கு அனுமதி இருக்கு என்று சொல்வது மாத்திரம் மடத்தனத்தில் கட்டுப்பட்டவை. ஒருத்தன் வெளிநாட்டில் இருக்கான், தௌஹீத்வாதி குடும்பத்தில் எல்லாம் அந்த புள்ள அமல்ல இருந்து எல்லாம் கரெக்டாக செய்யுது, தஸ்பீ திக்ரு பிக்ரு ஓதுது, எல்லாம் செஞ்சிருது, கணவனுக்கு ஹிதுமத்தையும் செஞ்சிருது. ஆனால் உங்களை அடிக்க எங்களுக்கு இஸ்லாத்தில் அனுமதி இருக்குது, வலுரி பூகுன்னு அல்லாஹ் சொல்கிறான். ஏண்டா வலுரி பூகு மட்டும் எடுக்கிறேன், முன்னால் ஆயத்து என்ன பின்னால் ஆயத்து என்ன? அது ஃபோன் பண்ணி கேட்குறாங்க உங்கள் வீட்டில், ஏ ஹஜரத் இந்த மாதிரி கணவன் மனைவியை அடிக்கலாமாம்ல, ஏதாவதுன்னா அந்த ஆள் பெல்ட்டை கழட்டிட்டு காலிலேயே அடிக்கிறாராம். அப்போ அந்த ஆயத்தை எடுத்து முன்னால் பின்னால் வாசித்து இந்த ஆயத்தை கொடுங்க படிக்கட்டுன்றவனே, எங்களுக்கெல்லாம் குர்ஆன் தெரியும், நாங்கள்லாம் கரைச்சி குடிச்சிட்டு வந்துட்டோம்டானா. ஹேடா நிர்மூல பயலுக்கு பிறந்த வயல்களா, குர்ஆனுடைய எவிடன்ஸனை கேட்குற, கொடுக்க போகும்போது அந்த ஆயத்தை படித்து சிந்திக்கணுமா இல்லையா? தரம் கட்ட வாழ்வு வாழாதீர், தரித்திரியவானாக மாறாதீர். வல்ல ரஹ்மான் நமக்கு அருள்வாளிப்பதை சேவ் செய்து கொள்வதற்கு சத்தியத்தை விளங்குவோம். யா அல்லாஹ், எங்களுடைய அனைத்து துறையிலையும் பாவத்தை மன்னித்து உண்மை விசுவாசிகளாக குர்ஆன், ஹதீஸ், இஜ்மா, கியாஸ் சட்ட சரியத்தின் நிபுணத்துவத்தை அறிந்து எங்களுடைய குடும்பங்களை சொர்க்க குடும்பங்களாக மாற்றி எங்களுக்கு நியமத்துக்களை வாரி வழங்குவாயாக. தொழில், குடும்பத்தில், வியாபாரத்தில், மனைவி மக்களில், படிப்பில், ஓதலையில், சம்பாத்தியத்தில், செலவு செய்வதில், உன்னுடைய நிர்ணயத்தை மக்களுக்கு கொடுப்பதில் எல்லா துறையிலையுமே எங்களை ஷரியத்தை பின்பற்றக்கூடிய சத்தியவானாக மாற்றி நல்ல பல அமல் செய்ய அருள்பாலிப்பாயாக. வாஹிர் தவானானி அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅத்துனி மினல் முஸ்லிமீன்.